சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் மாதத்துடைய கடைசி நாட்களை அடைந்துட்டோம். துல்ஹஜ் மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். அல்லாஹு நல்லமல்களை விரும்பக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம செய்யாத நல்லமல்களே இல்லை. ஏன்னா மற்ற மாதத்தில் செய்வதை விட இந்த மாதத்தில் என்ன பண்ணுறோம்? ஹஜ்ஜு செய்கிறோம், உம்ரா செய்கிறோம், குர்பானி கொடுக்குறோம், எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. அப்போ இந்த மாதம் தாயான மாதமாக இருக்குது. அமல்களுக்கெல்லாம் தாயை அல்லாஹ் இந்த மாதத்தில் வச்சுருக்கான். அப்படிப்பட்ட மாதத்தில் ஆரம்பத்தில் 10 நாள் எப்படி சிறப்போ கடைசி நாட்களையும் நீங்கள் சிறப்பித்து அனுப்பி வைங்க. ஏன்னா அல்லாஹ் ஒரு மாதத்தை கொடுத்து அதில் நமக்கு சிறப்பை கொடுத்துருக்கானா அதை நம்ம என்ன பண்ணணும்? சிறப்பிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த துல்ஹஜ்ங்கிறது எத்தனாவது மாதம்னா 12வது மாதம். இந்த மாதத்தோட நமக்கு என்ன முடிய போகுது? வருஷம் முடிய போகுது. ஒரு வருஷத்துடைய ஆரம்பமும் சரி நமக்கு சிறப்பாக தான் இருக்கணும், ஒரு வருஷத்துடைய முடிவும் சரி நமக்கு சிறப்பாக தான் இருக்கணும். ஒரு முடிவை நம்ம என்ன பண்ணணும்? சிறப்பித்து அனுப்பி வைக்கும் போது நமக்கு பிறக்கக்கூடிய வருஷம் புதுசாக இருக்கும். அதனால நம்ம ஆரம்பிக்கக்கூடிய வருஷம் நல்லா இருக்கணும்னா கூட இந்த கடைசி நாட்களில் நல்ல அமல்களை செய்து இந்த வருஷத்தை முடிச்சு வைங்க, அனுப்பி வைங்க. அதனால இன்னைக்கு நம்ம குர்ஆனுடைய ஒரு சிறப்புக்குரிய சூறாவை தான் பார்க்க போகிறோம். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய கவலையிலையும் கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் துயரத்திலையும் இருந்தபோது இந்த ஒரு சூறாவை ஓதி வந்தாங்க. இதை ஓதியதுக்கு பிறகு அவருடைய கவலை, துன்பம், துயரம் எல்லாமே போக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் இந்த வருஷத்துல நம்மளுடைய எல்லா கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் போய் புது வருஷம் நமக்கு வந்து நல்லபடியாக பிறப்பதற்கு இந்த ஒரு சூறா நமக்கு காரணமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஒரு சின்ன வரலாறு தெரியும்னு நினைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா அப்போ அவங்களுடைய மனைவி இறந்துடுறாங்க, அவங்க குழந்தைகள் இறந்துடுறாங்க, அங்கே யாருமே இஸ்லாத்தை தழுவ மாட்டேங்கிறாங்க, நபியை வந்து பொய் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, பழி போடுறாங்க. அப்போ நபி அவர்கள் ரொம்ப விரக்தியில் ஆயிடுறாங்க. அப்போ நபி அவர்கள் ரொம்ப வந்து மனசு உடஞ்சி என்ன என்னை இப்படி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு மனசு உடஞ்சி நபி அவர்கள் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த ஒரு சூறாவை கொடுக்குறாங்க. இதை கொடுத்ததுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் தளர்ந்துருச்சு, அப்படியே சந்தோஷப்பட்டுட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் அவர்களுக்கு அருட்கொடைகளை இந்த சூறால வச்சிருந்தான். அந்த சூறா தான் கௌசர் சூறா. இன்னா அகுத்தைனா கல் கௌசர். அல்லாஹ் வந்து என்ன பண்ணியிருக்கான்? உங்களுக்கு கௌசரை கொடுத்திருக்கான். ஃபஸல்லி ரப்பிக்க வன்ஹர், இன்னும் அவனுக்கு நீங்க அறுத்து பலியிடுங்க. இன்ன சாணியக உவல் ஹபுத்தர், உங்களுடைய பகைவர்கள் தான் சந்ததியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதாவது மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தடாகத்தை கொடுப்பான். அதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா நாம் எல்லாமே என்ன பண்ணுவோம், அவர்களுடைய கையிலேருந்து நீரை வாங்கி வந்து அருந்துவோம். அந்த ஒரு சிறப்பை அவர்களுக்கு கொடுப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நம்மள்கிட்ட ஒரு விஷயம் இல்லைன்னா அல்லாஹ் வந்து வேற ஒன்று கொடுத்தா நமக்கு எப்படி இருக்கும்? சடனாக சரி விடு, இது இல்லாட்டினாலும் இல்லை அது கிடச்சிருச்சுன்னு நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. அந்த மாதிரி அல்லாஹ் ஒரு சோதனையை உலகத்தில் கொடுத்த போதும் மறுமையில நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயத்தை சொல்லி ஆறுதல் கூறுகிறான்.
அதே மாதிரி தான் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் எது கிடைக்காட்டினாலும், எது இந்த வருஷம் நீங்கள் காத்திருந்து வந்து உங்களுக்கு நடக்காட்டினாலும், பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் உங்களுக்கு அதை விட சிறந்ததை அடுத்த வருஷம் கொடுப்பான். அடுத்த வருஷங்கிறது வந்து ரொம்ப நாள்லாம் கிடையாது. இது வந்து துல்ஹஜ்ங்கிறது கடைசி மாதம், கடைசி நாட்களில் இருக்கிறோம். இனி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 1-2 நாட்களில் என்ன ஆயிரும், ஒரு சில நாட்களில் அடுத்த வாரமே புது வருஷம் ஆரம்பிச்சிடும். அடுத்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதனால் இந்த சூறாவை மனம் உணர்ந்து ஓதுங்க. அல்லாஹ்விடத்துல மனசார ஓதி, யா அல்லாஹ் நாங்கள் இழந்தது எல்லாத்தையும் விட சிறந்ததை கூடிய அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு கேட்குறோம், உன்னுடைய கருணையை கொண்டு கேட்குறோம், எங்களுக்கு மகத்தான வெற்றியை கூட அல்லான்னு சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல துவா செய்துட்டு இந்த சூறாவை ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களுக்கு நீங்கள் இழந்தது அனைத்தையும் விட உங்களுக்கு சிறந்ததை காமிச்சு கொடுப்பான் வாழ்க்கையில். இந்த சூறாவை ஒரு 3 முறை ஓதுங்க. ஓதும் போது பொறுமையாக ஓதுங்க, அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க. நம்மளுடைய கவலைகளை இன்பமாக்கக்கூடிய சூறாங்கும் போது அதை நம்ம வேகமாக கடந்து போகக்கூடாது. நம்மளுடைய கவலைகளை எல்லாம் நினைத்து பார்க்கணும். ஒரு தடவை இந்த சூறாவை ஓதுங்க. ஓதிட்டு உங்களுடைய கவலையை நினைத்து பார்த்துட்டு யா அல்லாஹ் இந்த கவலையை போக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செய்யணும். ரெண்டாவது தடவை இந்த சூறா ஓதுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. இந்த மாதிரி 3 தடவை ஓதி அல்லாஹ் இடத்துல உங்கள் பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்களை சொல்லி துவா செய்யுங்க. அது எல்லாம் மாறி உங்களுடைய தேவைகள் நிறைவேறி உங்களுக்கு நல்ல நிலைமை உண்டாகும். உண்மையாலுமே இந்த சூறாவை ஓதுபவர்கள் உணர்ந்து அந்த நேரத்திலே அந்த மனசு அமைதி பெறுமாமா. அந்த கஷ்டத்துக்கான பதிலுங்கிறது நேரடியாக வருதோ இல்லையோ, உடனே மனசுக்குள்ள ஒரு அமைதியெல்லாம் கொடுப்பானாமா. ஏன்னா இது வந்து ஆறுதல் தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. நபி அவர்களுக்கு ஆறுதல் தந்திருக்கு. அப்போ ஆறுதலை பெறுவதற்காகவே நம்ம இந்த ஒரு சூறாவை ஓதணும். மனசுக்கு, உடம்புக்கு, வாழ்க்கைக்கான ஆறுதல் இந்த சூறால இருக்குது. இந்த சூறாவை தான் இப்போ நம்ம கையோட ஒரு 3 தடவை ஓதிட்டு போகலாம். தனிமையிலையும் வந்து என்ன பண்ணுங்க, ஓதி ஓதி துவா செய்து கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் ஹப்தர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் ஹப்தர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன். உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.